இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய வாழ்வியலை நாங்கள் மேம்படுத்துவோம் என்ற ஒரு புதியொரு முனைப்புடன் வந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை விட மோசமான ஒரு செயற்பாட்டினை, இந்த காணி அபகரிப்பினை திட்டமிட்டு எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளிலே அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே நாங்கள் மக்களாகிய நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். கிழக்கு மாகாணத்தில் அதிகரித்து வரும் காணி அபகரிப்பு தொடர்பாக பல இடங்களில் பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த அரசு வந்த பிறகும் இப்படியான காணி அபகரிப்புகள் அத்துமீறி நடக்கின்றது.
நீ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மதத்தை பரப்புகிறதுக்காக எங்களுடைய இடங்களை நீங்கள் அபகரிக்கிறீர்களா, இல்லை எங்களுடைய காணிகளை அபகரிக்கிறதுக்காக இதை செய்கிறீர்களான்றதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது.
நான் கணபதி பிள்ளை ராசலிங்கம். நான் கோர்லைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்தில் இருக்கின்றேன். மக்கள் திர திட்டவரைவு திட்டவரைவு ஒன்றியத்தின் உறுப்பினராக செயற்பட்டு கொண்டிருப்பதோடு வடகிழக்கு சார்ந்தும் மற்றும் குறிப்பாக வாகரை பிரதேசத்தில் உள்ள மக்களது உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இன்றைய நாள் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அதிகரித்து வரும் காணி அபகரிப்பு தொடர்பாக பல இடங்களில் பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த அரசு வந்த பிறகும் இப்படியான காணி அபகரிப்புகள் அத்துமீறி நடக்கின்றது. இந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது முக்கியமாக கருத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் கடந்த காலங்களில் இருந்து இன்றைக்கு வரைக்குமான வன இலாகா திணைக்களம் மற்றும் தொல்பொருள் திணைக்களம் போன்ற பல அரசு துறைகளால் எங்களது விவசாயிகளுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே குறிப்பாக வாகரை பிரதேசத்தில் கடந்த காலங்களில் அனைவரும் அறிந்த ஒரு விடயம், வாகரை பிரதேசத்தில் கட்டுமுறு வீதியில் உள்ள நாலாங்கட்டை என்கின்ற கிராமத்திலே வன இலாகா திணைக்களத்தினர் அங்கே உள்ள விவசாயிகளுடைய குடிசைகளை எரித்து அவர்களுடைய நிலங்களை அபகரிப்பதற்காக அவர்களை வெளியேற்றுவதற்கான முனைப்புகள் காட்டியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாலாங்கட்டை என்கின்ற கிராமத்தில் அந்த மக்களுடைய சேனைப்பயிர் செய்த மக்களுடைய வாழ்நிலமாக இருக்கின்ற அந்த நிலங்களையும் அவர்களுடைய குடிசைகளையும் தீயிட்டு எரித்திருந்த எரித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் நாலாங்கட்டையில் மூன்று வீடுகளும், மூன்றாங்கட்டையில் மூன்று வீடுகளும், வெறுகல் கல்லரிப்பு என்கின்ற கிராமத்திலே மூன்று குடிசைகளையும் எரித்திருந்தார்கள். அவர்களுக்கான எந்த விதமான ஒரு உதவி திட்டங்களும் அவர்களுக்கு இதுவரையும் வழங்கப்படாத சூழ்நிலையில் அவர்கள் தற்பொழுது குடியிருக்கின்ற பகுதிகளிலே வன இலாகா திணைக்களத்தினர் அந்த காணிகளை அபகரிப்பது தொடர்பாக எல்லை கற்களை அங்கே அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் விவசாயிகள் மிக்க மோசமான நிலையிலே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அங்கே வெறுகல் கல்லரிப்பு அருகில் இருக்கின்ற கல்பட்டி மலை என்கின்ற மலையில் கூட கடந்த காலங்களில் தொல்பொருள் திணைக்களம் கல்லுகளை இட்டு அங்கிருக்க காணிகள் மலைகள் எல்லாம் கையகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த காணிகளும் அங்கே பறிபோகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்றுதான் திருகோணமலை மாவட்டத்திலும், குறிப்பாக திருகோணமலை மாவட்டம் சேருவில பிரதேசத்தில் தங்கநகர் கிராமம் என்கின்ற கிராமத்தில் கூட குடியிருப்பு காணி ஒன்றில் தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனை பார்வையிட்டு அதனை அடையாளப்படுத்துவதற்கான முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திருகோணமலை மாவட்டத்திலே முத்துநகர் கிராமத்தில் இருபத்தி ரெண்டு விவசாயிகளுடைய காணிகளை அபகரிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாகவும் நாங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இவ்வாறு எங்களது விவசாயிகளுடைய காணிகளை அபகரித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்குகின்ற ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று சம்பூர் பிரதேசத்தில் உங்களுக்கு தெரியும், சம்பூரிலே எண்ணூறு ஏக்கர் காணி சோலார் திட்டத்துக்காக கையளிக்கப்பட்டு கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டு அந்த வேலையை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கிருக்கின்ற விவசாயிகளுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எண்ணூறு ஏக்கர் காணியும் விவசாய காணிகளாக இருக்கின்றது. இவ்வாறு இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய வாழ்வியலை நாங்கள் மேம்படுத்துவோம் என்ற ஒரு புதியொரு முனைப்புடன் வந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை விட மோசமான ஒரு செயற்பாட்டினை, இந்த காணி அபகரிப்பினை திட்டமிட்டு எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளிலே அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே நாங்கள் மக்களாகிய நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காணி அபகரிப்பை அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். நிறுத்தாவிட்டால் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பான பாரிய கண்டன பேரெழுச்சியை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். விரைவாக இது சம்பந்தமாக நடத்துவோம். வடகிழக்கு சார்ந்து நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இல்லாவிட்டால் அகில இலங்கை ரீதியாகவும் இது சம்பந்தமான ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கும் நாங்கள் முனைப்பு காட்டி கொண்டிருக்கின்றோம். மகாவலி என்கின்ற ஒரு விடயத்தினூடாக எங்களது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேய்ச்சல் தரை பிரச்சனை உங்களுக்கு தெரிந்திருக்கும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை மகாவலிக்கு ஊடான ஊடாகத்தான் அதுக்குரிய தீர்வினை நாங்கள் காண வேண்டும் என்று அரசு சொல்லிக் கொண்டிருந்தாலும் மக்களாகிய நாங்கள் மகாவலி திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். அதே போல கடந்த காலங்களில் இந்த அரசும் கூட, இப்பொழுது இருக்கின்ற அரசும் கூட மகாவலி என்கின்ற ஒரு திட்டத்தை கைவிடுவதாக அறிவித்திருந்தது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கான தீர்வினை வழங்க வேண்டும். இந்த காணிகளை அபகரிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது ஒரு திட்டமிட்ட இனப்பரம்பலாக்களுக்குரிய ஒரு செயற்பாடு. இந்த செயற்பாட்டை உடனடியாக அரசு நிறுத்த வேண்டும். இதனூடாகத்தான் ஒரு மாற்றம் வரும் என்றதுக்காகத்தான் எமது வடகிழக்கு பகுதியில் இருக்கின்ற, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மக்களும் இந்த அரசுக்கு வாக்களித்திருக்கின்றது. இன்றைக்கு வாக்களித்த மக்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக அரசு இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும். எடுக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இல்லாத இந்த அரசுக்கான எதிர்ப்பை காட்டுவதற்கு நாங்கள் செயற்படுறதுக்கு தயாராக கொண்டிருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கிழக்கு மாகாணத்தை இருந்து வந்திருக்கிறேன். என் பேர் வந்து தட்சிணாமூர்த்தி நவஜோதி. நான் இந்த பிபிஎஃப்ல வந்து மாகாண பொருளாளராக இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் இன்று உங்கள் முன்னிலை கதைக்கிற விடயம் வந்து ஆலயங்கள் வந்து பௌத்தமயமாக்கல் பட்டு கொண்டிருக்கின்ற விடயமாக உங்களோடு கதைக்க வந்திருக்கிறேன். கடந்த காலங்களில் பார்த்தீங்களாக இருந்தால் யுத்தம் நிறைவுற்ற பிறகு ஐந்து ஆட்சியாளர்கள் மாறி போயிருந்தாலும் ஆனா அன்றிருந்து இன்று வரை ஒரு பௌத்தமயமாக்கலை தான் அவர்கள் இன்று எங்களுடைய பிரதேசங்களில் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தீங்களாக இருந்தால் கடந்த காலத்தில் வெருகல் பிரதேசத்துல கல்லடி கிராமத்துல வந்து பாரம்பரிய சைவ ஆலயம் ஆலயம் முருகன் ஆலயத்துல வந்து ஒரு பௌத்த ஆஹ் மதத்தை கொண்டு நிறுவுற மாதிரி புத்தர் சிலையை கொண்டு வச்சிருந்தாங்க. ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா மூதூர் பிரதேசத்துல வந்து அறுபத்தி நாலாம் கட்டையில வந்து மலைப்பகுதியில வந்து அதுலயும் வந்து ஒரு புத்தர் சிலையை வைத்திருந்தாங்க. ஆஹ் அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா சை சைவ ஆலயங்கள்ன்றது வந்து எங்க எங்கட வாழ்வியல், அது எங்களுடைய நம்பிக்கை. ஆஹ் அதுல வந்து குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ன்றதுதான் எங்களுடைய வாழ்வியலாகவும் எங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனா இன்று பாத்தீங்கன்னா குன்று இருக்கும் இடம் எல்லாம் வந்து புத்தர் சிலையை கொண்டு நிறுவுகிற ஒரு நிலைதான் இன்று காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இப்ப இப்ப வந்து இந்த கடந்த காலத்துல வந்து இந்த ஆட்சி வந்த பிறகும் வந்து அதை நிப்பாட்டப்படவில்லை. ஆனால் சொல்லி இருந்தார் வந்து நான் வரும்போது இப்படியான பிரச்சனைகள் வந்து வராது என்று சொல்லி வாக்கு தந்திருந்தார். ஆனா அவர் வந்ததுக்கு பிறகும் வந்து இப்படியான பௌத்தமயமாக்கல்கள் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து கூடுதலாக குறிவைத்து கொண்டு போற மாதிரி இருக்கின்றது. அடுத்த விடமா அம்பாறை மாவட்டத்துல வந்து ஆஹ் லாகுல பிரதேசம் ஆஹ் தெற்குல வந்து பாத்தீங்கன்னா உகந்த மலை ஆலயம், அது வந்து பாரம்பரியம், எங்களை வந்து பாரம்பரியம், எங்களுக்கு வந்து முருகனும் ஆஹ் வள்ளியும் திருமணம் செய்து கொண்ட இடம்தான் அந்த ஆஹ் உகந்த மலை என்று சொல்ற ஆலயம். அந்த ஆலயத்துல வந்து திடீரென்று வந்து ஒரு புத்தர் சிலையை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு அடியில வந்து ஒரு முருகன் ஆலயத்தை அங்க நிறுவுறதுக்கு போன போது அங்கிருந்த கடற்படையினரும் வன இலாகா அவர்களும் திணைக்களமும் வந்து அதை தடுத்திருந்தது, இது வைக்க கூடாது என்று சொல்லி. ஆனா திடீரென்று வந்து இந்த கடற்படையினர் இருக்கும் போதே சிவில் வந்த இரண்டு பேர் வந்து இந்த புத்தர் சிலையை நிறுவிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப நாங்கள் சொல்ல வாரோம் என்னன்னா, நீ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மதத்தை பரப்புகிறதுக்காக எங்களுடைய இடங்களை நீங்கள் அபகரிக்கிறீர்களா, இல்லை எங்களுடைய காணிகளை அபகரிக்கிறதுக்காக இதை செய்கிறீர்களான்றதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்தது வந்து இப்ப பாதுகாப்பு என்ற ஒரு பொறிமுறையிலையும் வந்து இந்த நாட்டின் மேன்மை தங்கிய ஜனாதிபதி என்ற ஒரு ஆஹ் இடத்திலையும் அவருக்கு இந்த நாட்டின் விடயங்களாக பொறுப்பு கூறுற ஒரு ஆஹ் விடயம் அவர்கிட்ட இருக்கிறது. அந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இனி வந்து பிபிஎஃப் ஆல வந்து ஒரு இந்த புத்தமயமாக்கல் சம்பந்தமாக ஒரு இப்ப எங்களுக்குள்ள இருக்கிற இனங்களுக்கான பிரச்சனைகளுக்கு சார்ந்து நாங்க வந்து இது அவருக்கு ஒரு அறிக்கையாக கொடுக்கறதுக்கு நாங்க யோசிச்சிருக்கின்றோம். அதே நேரம் அத்தோடு சேர்ந்து நாங்க ஒரு பெரியதொரு எதிர்ப்பையும் நாங்க க காட்டுறதுக்காக நாங்க இப்ப கட யோசிச்சு கொண்டு இருக்கின்றோம். அதையும் நாங்கள் மிக விரைவில் அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் நாங்க அங்க செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம்.